Hello everyone, இன்றைக்கி நம்ம பச்சை புளி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை, ஒரு தக்காளி. இப்போ தக்காளியை அந்த கரைச்சி வச்ச புளியோட நல்லா பிசைஞ்சுக்கலாம். நம்ம எவ்வளவோ வெரைட்டி வெரைட்டியாக நிறைய பண்ணுவோம். ஆனால் இந்த ரசம் மட்டும் வைக்க சொன்னாங்கன்னா நம்மளுக்கு சோம்பேறித்தனம் எங்கேருந்து தான் வருமோ தெரியாது. அந்த அளவுக்கு சோம்பேறித்தனப்படுவோம் இந்த ரசம் வைக்கிறதுக்கு. ஆனால் இது நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வைப்பீங்க. இது ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இப்போ சின்ன வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு அதில் போடுங்க. நம்ம கையில் நல்லா பிசைகிறதுல தான் இருக்குது இதோட டேஸ்ட்டு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாத்தையுமே அதில் போட்டு நல்லா கையில் பிசைங்க. இது வந்து இந்த கோயம்புத்தூர் சைடு, ஈரோடு சைடெலாம் வந்து இந்த கறி விருந்தெல்லாம் வைப்பாங்கல்ல, அங்கே நான் சாப்பிட்ருக்கேன். நான் கூட கேட்பேன், எப்படி வெளியே மட்டும் ரசம் வச்சா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். அப்போ என்னோடய ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, இது நார்மல் பச்சை புளி ரசம்ப்பா, இது ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடிஞ்சிரும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னை மாதிரி ரசம் வைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் உள்ளவங்க இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அடிக்கடி வச்சு கொடுப்பீங்க. அதை நல்லா கையில் பிசைஞ்சிட்டு ஜீரகம் கொஞ்சமாக எடுத்து கையிலே பிசையலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடிக்கல் இருக்கு இல்லையா, அதில் லைட்டாக தட்டிட்டு கையில் பிசைஞ்சு போட்டுருங்க. இந்த ரசத்தை வந்து நம்ம அடுப்பில் வச்சு பாயில் பண்ணக்கூடாது, எதுவும் தாளிச்செல்லாம் ஊற்றக்கூடாது, காயப்பொடியும் வேண்டாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த ஃபீவர் இருக்கும் இல்லையா, அவங்களுக்குலாம் வாய் கசக்கும் இல்லையா, அவங்களுக்கு இந்த ரசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாய்க்கு நல்லாயிருக்கும். ஓகேங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.